அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டிவீரன்பட்டி. அங்கே வந்து என்னோடய தங்கை சுகந்தியோட மகா வீணி அங்கே தான் இருக்கா. அவள் வீட்டுக்கு போயிருந்தப்போ எடுத்தது. சுற்றி மலைகள், மலைக்கு இடையில ஊர் இருக்குது, தென்னந்தோப்பு. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான காட்சியாக இருந்தது. இது அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற பின்னாடி இருக்கிற தோட்டம். நெல்லிக்காய், அது கரும்பு, அதெல்லாம் இருந்தது. இது ஒரு செடி, சங்குப்பூ. சங்குப்பூ ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றி மலையோடு இருக்கிறது எங்கள் விருதுநகரில் பார்க்க முடியாது. எங்கள் ஊரை ரொம்ப தள்ளி தான் மலை இருக்குது. வானம்லாம் மேகம் மேகம் இருண்டு அந்த மலையோடு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம்.